சீட்டு மூலமா நான் எடுத்திருக்க நகைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60-70 சவரன் கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டா எடுத்தது
நகை சீட்டு மூலமாக 1,10,000 ரூபாய்க்கு எனக்கு 20 கிராம் ஆட் ஆகி இருந்துச்சு போன வருஷம் 2023 ஜனவரி மாதத்து போட்டு டிசம்பரில் முடிச்சதுக்கு. இந்த வருஷம் ஜனவரி 2024 எனக்கு வந்துட்டு போட்ட நகை சீட்டுக்கு வந்துட்டு 15 கிராம் ஆட் ஆகியிருக்கு. இன்னும் 2 சீட்டு தான் பெண்டிங் இருக்கு. ஸோ டோட்டல் 17 கிராம் தான் ஆட் ஆகுது. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு 3 கிராம் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. இதுக்கு நான் பயந்துட்டு நகை சீட்டு போடாமல் இருந்தேன்னா ஏன்னா கோல்டு ரேட்டு இன்னும் அதிகமாக தான் செய்யும். ஸோ அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் நகை சீட்டு போட்டு எடுத்தா இருக்கேன். நகை சீட்டு மூலமாக ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும். இந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 20,000 கிட்ட வரும். அந்த ஒரு அமௌண்ட்டு நம்ம கட்டாமல் எடுக்கிறதுனால இன்னுமே நமக்கு ஒரு 4-5 கிராம் வந்துட்டு பெனிஃபிட்டாக போய் முடியும். So
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை சீட்டு மூலமா நான் எடுத்திருக்க நகைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60-70 சவரன் கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டா எடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 சவரன் கிட்டே எடுத்திருக்கேன். அது வீட்டில தான் இருக்கு. அது தவிர்த்து மற்ற எல்லா நகைகளுமே வந்து பாத்தீங்கன்னா அடகுல இருக்கு. ஸோ இவ்வளவுமே பாத்தீங்கன்னா நான் நகை சீட்டு போட்டு மட்டுமே தான் நான் எடுத்தேன். சின்ன சின்னது இந்த கோல்டு காயின் அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம ரெடி கேஷ் கொடுத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற எல்லாமே நான் சீட்டு போட்டு தான் எடுத்துட்டு இருக்கேன். அதை என் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏன் நகை சீட்டு போட்டு நகை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் முக்கியமா சொல்றேன்னா அதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெனிஃபிட் மூலமா நம்ம வந்து நம்ம கட்டுற அமௌண்ட் நம்ம ஒத்த ரூபாய் கட்டினாலும் அதுல தங்கத்துக்கு மட்டும்தான் போகும். அதுவே நீங்க வந்து ஒரு லட்சமோ 2 லட்சமோ நீங்க அமௌண்ட்டா கொடுத்து எடுக்கும் போது அதுல உங்களுக்கு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகும். ஏன்னா 1 லட்ச ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா செய்கூலிக்கு வந்து பாத்தீங்கன்னா செய்கூலி சேதாரன்ற பேர்ல உங்களுக்கு 20,000 பிடிச்சிட்டு 80,000க்கு தான் உங்களுக்கு தங்கமே இருக்கும். அதுல ஒரு GST அமௌண்ட்னு சொல்லிட்டு அது ஒரு அமௌண்ட் போயிடும். ஸோ நீங்க வந்து ஒரு 80,000க்கு தான் தங்கமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றீங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நகை சீட்டு போடுறதுனால ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள போய்க்கிறீங்க. இப்ப வீட்லயே நீங்க ஒரு பொருள் வச்சிருக்கீங்க, அந்த நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறது மூலமாவும் நமக்கு லாபம் தான் கிடைக்கும். பட் நம்ம நகையை அடகு வச்சுட்டு நம்ம பொருள் எடுக்கிற போது அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனா நம்ம நகையை திருப்புறதுக்கான அந்த எஃபர்ட் போட மாட்டோம். இப்போ நான் 1,10,000 ரூபாய் நான் சீட்டு கட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1,10,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 கிராம் எனக்கு ஆட் ஆகிருக்கும். இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 15 கிராம் 16 கிராம் தான் ஆட் ஆகும். ஸோ ஒரு 16 கிராம் ஆட் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 16 கிராமுக்கு நம்ம வீட்டுல ஒரு 5 சவரன் இருக்குன்னா அதை அடகு வச்சுட்டு நம்ம அதே ஒரு 16 கிராம் வந்துட்டு நம்ம எடுத்துருவோம். ஒரு 2 சவரன் கிட்ட நம்ம எடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதுக்கு வந்து மாசம் மாசம் நம்ம அமௌண்ட் பே பண்ணி நம்ம நகை சீட்டு போட்டு வேஸ்டேஜ் இல்லாம எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நம்ம நகை அடகு வச்சுட்டு உடனே எடுத்திருக்கோம். அதனால நமக்கு 1 கிராம் வேணா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த நகை சீட்டு போடுறதுனால மாசம் மாசம் கட்டும் போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நமக்கு வந்துட்டு கிராம் குறையதான் செய்யும். இதுவே உடனே எடுக்கணும்னா கோல்டு ரேட் கம்மியா இருக்கிற அன்னைக்கு அன்னைக்கே போய் எடுத்துட்டு வருவோம். 11 மாசம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா என்ன ஒரு வித்தியாசம் பாத்தீங்கன்னா, நீங்க நகை அடகு வச்சிருக்கின்றப்போ ஒரு நம்ம நகை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நீங்க திருப்ப மாட்டீங்க. ஆனா நம்ம நகை சீட்டு போட்டதுனால என்ன பண்ணுவோம்னா கரெக்டா வந்து அமௌண்ட்டை வந்துட்டு மாசம் மாசம் கட்டிடுவோம். 10,000 ரூபாய்னா 10,000 ரூபாய் கட்டிடுவோம். ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள போயிருவோம். நம்ம செலவுகளை குறைப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனால கண்டிப்பா நமக்கு வந்துட்டு என்ன சொல்லணும்னா பெரிய சேவிங்ஸ்ல தான் போய் முடியும் நகை சீட்டு வந்து.
ஏன் இவ்வளவு தூரம் நான் அழுத்தமா சொல்றேன்னா, நானே வந்துட்டு நான் நகையை அடகு வச்சும் நான் எடுத்திருக்கேன், நகை சீட்டு போட்டு எடுத்திருக்கேன். நகையை அடகு வச்சிருக்கேன்னா ஒரு சில மாசம் வந்துட்டு என் கையில அமௌண்ட்டுமே இருந்தாலுமே நான் என்ன பண்ணுவேன்னா அந்த அமௌண்ட்டை பே பண்ணாம வேற எதுக்கு யூஸ் பண்ணிடுவேன். ஆனா அது நகை சீட்டு போட்டேன்னா என்ன கண்டிப்பா நான் நகை சீட்டு கட்டி தான் ஆகணும். அந்த ஒரு கமிட்மெண்ட் எனக்கு இருக்கு. கரெக்டா ஃபோன் வந்துடும், அந்த டைமிங்ல ஃபோன் வந்துடும், இந்த மாசம் சீட்டு கட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தவங்ககிட்ட போட்டிருக்கனால நம்ம கண்டிப்பா கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள வந்துட்டு ஓடிட்டே இருக்கிறதுனால நம்ம கட்ட தான் செய்வோம். ஸோ இதுவே நம்மளோட பொருள்ன்றதால அந்த அசால்ட்டுத்தனத்தினால நமக்கு வந்து பெரிய லாஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம நகையை எடுத்துட்டோம், அன்னைக்கு அடகு வச்சு நகையை எடுத்துட்டோம். ஆனா திரும்ப நம்ம வந்துட்டு அந்த நகையை வந்துட்டு என்ன பண்ணுவோம், பழைய நகையை திருப்ப மாட்டோம். பழைய நகையை திருப்பணும்னா நம்ம மாசம் மாசம் இங்க 10,000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த சீட்டை வந்து நம்ம வந்து கரெக்டா இதுல வந்து அந்த நம்ம வந்து நகையை அடகு வச்சிருந்தோம்னா அதுக்கு நம்ம மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டிட்டு வந்தோம்னா கரெக்டா நம்ம நகையும் திருப்பிடலாம். நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா புது நகையும் இருக்கும். ஆனா நம்ம நம்மளோட நகைன்ற ஒரு அசால்ட்டுத்தனத்தினால பண்ண மாட்டோம். அதனாலதான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தயவு செய்து நகை சீட்டு போடுங்க. நகை சீட்டு ஒண்ணுல நீங்க கமிட் ஆயிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க நகை சீட்டு கட்டிடுவீங்க, செலவையும் குறைச்சிடுவீங்க. கண்டிப்பா உங்களால பெரிய ஒரு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியும் வருஷத்துல அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. சின்ன கால்குலேஷன்ஸ் ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும்.
சீட்டு மூலமாக நம்ம வந்துட்டு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ நீங்கள் மந்த்லி வந்து ஒரு 10,000 பே பண்ணுறீங்கன்னா 11 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா 1,10,000 கிட்ட பே பண்ணுவீங்க. இப்படி நீங்கள் வந்துட்டு இப்போ நீங்கள் பே பண்ணுறது கோல்டு ரேட்டை பொறுத்து கண்டிப்பாக மாறும். இன்றைக்குள்ள கோல்டு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆட் ஆகி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 17 கிராம் தான். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிராம் ஆட் ஆகிருக்கு. இன்னும் 2 சீட்டு தான் நான் கட்டணும். 2 சீட்டு கட்டிட்டேன்னா எனக்கு ஒரு 17 கிராம் கிட்ட தான், 17.500 அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதே இது நான் ஒரு சீட்டு இதுக்கு வந்து இன்னும் நகை எடுக்காமல் இருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் 10,000 ரூபாய் நகை சீட்டு தான். அது வந்து 20 கிராம் எனக்கு ஆட் ஆகியிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் லாஸ்ட்டில் போட்டது, 8வது மாதம் போட்டது. ஆனால் நான் உடனே வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு பே பண்ணதுனால கோல்டு ரேட் கம்மியாக இருக்கிறப்போ உடனே நான் பே பண்ணிட்டேன். அதனால எனக்கு அதில் வந்து 20 கிராம் ஆட் ஆகியிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 17 கிராம் தான் ஆட் ஆகிருக்கு. ஸோ வந்துட்டு 1,10,000 1,10,000 தான். ஆனால் 17 கிராம் 20 கிராம் அந்த மாதிரி ஆட் ஆகிருக்கு. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ இது டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா கோல்டு ரேட்டு தான். ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கிட்ட ஏறிட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து கோல்டு ரேட் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் நகை சீட்டே போட முடியாது. நகை சீட்டுக்கு போட்டாலுமே அமௌண்ட்டு கட்ட மனசு வராது. ஸோ உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும். நகை சீட்டு அமௌண்ட் வந்துட்டு சில நேரம் குறையும் பார்த்தீங்களா, அப்போ கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட்டு கட்டி வைக்கிற ஒரு பெனிஃபிட் உங்களோட ஸ்கீமில் அந்த கடையில் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். நான் போட்டு ஒரு 4-5 மாதமாக நான் கட்டவே கிடையாது. ஃபஸ்ட்டு சீட்டு ஆரம்பிச்சதோட சரி, அதுக்கப்புறம் கட்டல. அப்புறம் கோல்டு ரேட்டு குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு 40,000 கிட்ட கட்டி வச்சேன். அப்புறம் ஒரு கோல்டு ரேட்டு குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் கட்டி வச்சேன். ஸோ அப்படி தான் நான் கட்டினேன். ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்சுன்னா அந்த மாதிரி கட்டி வைக்கிற ஸ்கீம் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சில கடைகள்லாம் மந்த்லி மந்த்லி மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சில கடைகளில் இந்த மாதிரி வந்துட்டு அமௌண்ட் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது 10,000 ஸ்கீம் தான். ஆனால் வந்துட்டு நம்ம மொத்தமாக 1,10,000 ரூபா கட்டணும் அப்படின்னா அது வந்து 40,000 50,000 அந்த மாதிரி பே பண்ணிக்கலாம். நான் 4 மாதம் பே பண்ணாத சேர்த்து 4 மாதம் சேர்த்து 40,000 கிட்ட பே பண்ணிட்டேன். ஸோ உங்கள் இதில் வந்து அப்படி மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரில் கேட்டேன், அந்த மாதிரி 10,000 10,000 பே பண்ணிகிட்டே வரணுமா, இல்லை வந்துட்டு இப்போ நான் இந்த மாதம் அடுத்த மாதம் 10,000 பே பண்ணலைன்னா 20,000 பே பண்ணணும். ஸோ 20,000 சேர்த்து இந்த மாதத்துக்கான அமௌண்ட்டையும் சேர்த்து 30,000 நான் பே பண்ணிக்கலாமான்னு கேட்டதுக்கு பே பண்ண முடியாதுன்ட்டாங்க. மந்த்லி மந்த்லி 10,000 தான் நீங்கள் பே பண்ணணும். இப்போ நீங்கள் 2 மந்த் பே பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஜனவரியில் கட்டுறீங்க அப்படின்னா பிப்ரவரி மார்ச் கட்டலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலில் போய் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி வர வைப்பாங்கன்னா அந்த பிப்ரவரி மார்ச் வந்து நீங்கள் வந்துட்டு என்ட்ரி போடாதனால உங்களுக்கு ஏப்ரலில் வர வைப்பாங்க. ஸோ ஏப்ரல்லேருந்து நீங்கள் வந்துட்டு 11 மந்த், அப்போ உங்களுக்கு 2 மந்த் டிலே ஆகும், நீங்கள் எடுக்கிற மாதமே டிலே ஆகும். ஸோ உங்களுக்கு புரியுதா? ஆனால் பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் ஜனவரியில் போட்டிங்கன்னா 11 மந்த்து தான் கணக்கு. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November. நவம்பரில் போய் நவம்பர் டிசம்பரில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு கால்குலேஷன்ஸ். 11 மந்த் கட்டியிருக்கும், நீங்கள் வந்து டிசம்பரில் எடுத்துக்கணும். போட்டதுலேருந்து 11 மாதம் தாங்க கால்குலேஷன்ஸ். அந்த 11 மாதத்துக்குலாம் நீங்கள் எப்படி வேணாலும் அமௌண்ட்டு பே பண்ணிக்கலாம். அதாவது மொத்த அமௌண்ட்டாகவும் பே பண்ணிக்கலாம், இல்லை 10,000 10,000 பே பண்ணிக்கலாம், இல்லை வந்து 20,000 30,000 பே பண்ணிக்கலாம். ஆனால் 11 மாதம் தான் கணக்கு, 12 மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மற்ற கடைகளில் வந்துட்டு நீங்கள் ஒரு மாதம் வந்து லேட் பண்ணீங்கன்னா அந்த 11வது மாதம் 12வது மாதம் ஆகும் நீங்கள் எடுக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் 2 மாதம் லேட் பண்ணீங்கன்னா 13வது மாதம், 14வது மாதம், 15வது மாதம், 16வது மாதம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு மாதங்கள் வந்து கூடிட்டே போகும். ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து லலிதா ஜுவல்லரில் கேட்டுட்டு வேண்டான்னு சொல்லிட்டேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் கோல்டு ரேட் வந்து கோல்டோட வெயிட் எனக்கு வந்து குறைஞ்சிருக்கு. நான் எப்பயுமே 10,000 ரூபா ஸ்கீம் தான் போடுவேன். 10,000 ரூபா ஸ்கீம்னா ஒரு 2-3 ஸ்கீமாக போடுவேன். 30,000 கட்டுற மாதிரி. ஆனால் 10,000 10,000 ரூபாய் பிரிச்சு பிரிச்சு போட்டிருப்பேன். 20 கிராம் 20 கிராம் அப்படியே ஆட் ஆகிட்டே வரும் எனக்கு. ஆனால் இந்த டைம் தான் எனக்கு 17 கிராம் ஆட் ஆகிருக்கு. எனக்கு ரொம்பவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, கோல்டு ரேட்டுனால தான் கோல்டு ரேட் அதிகமாக இருந்தனால நமக்கு கிராம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நம்மளால எடுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கு. நான் அதனால விட மாட்டேன். ஸோ அந்த டிசப்பாயிண்ட் இருந்தாலும் நம்ம வந்துட்டு நகை சீட்டு போடுறதை மட்டும் ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ வந்து 10,000 ரூபா நீங்கள் இப்போ வந்து போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 17 கிராம்லேருந்து 18 கிராம் தான் கிடக்கும் இந்த வருஷம் ஜனவரியில் போட்டிருந்தீங்கன்னா 2024. அதே நீங்கள் பழசில் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு 20 கிராம்லேருந்து 21 கிராம் கிட்டே கிடைக்கும். ஸோ நீங்கள் 11 மாதம் கட்டியிருக்கிறது அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா. அதுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கிற கிராம்ஸ் வந்து 17 கிராம்லேருந்து 18 கிராம். அதுக்கு வந்து வேஸ்டேஜ் போட மாட்டாங்க, ஒன்லி ஜிஎஸ்டி போடுவாங்க. ஜிஎஸ்டி ஒரு 5,000 கிட்ட வச்சுக்குவோம், அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒரு 5,000 கிட்ட வரும். அந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டு நம்ம நகை எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் நம்ம நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் 1,10,000 ரூபாய் ஒரு ரெடி கேஷ் அமௌண்ட்டு கொண்டு போயிருந்தீங்கன்னா, நீங்கள் கொண்டு போகிற அமௌண்ட்டே 1 லட்ச ரூபாய் தான் கொண்டு போகிறீங்க. நீங்கள் 1 லட்ச ரூபாய் நகை எடுக்கிறதுக்காக கொண்டு போகிறீங்க ஒரு கடைக்குள்ள, 15% வேஸ்டேஜ் வச்சாலும் உங்களோடது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய் கிட்ட காலி ஆயிடும். அதோட ஜிஎஸ்டி ஒரு 5,000 ரூபாய், 20,000 ரூபாய் கிட்ட முடிஞ்சு போயிடும். 80,000 ரூபாய்க்கு தான் நீங்கள் நகை எடுத்திருப்பீங்க. ஆனால் இதில் நீங்கள் 1,10,000 ரூபாய்க்குமே உங்களோட வரவாயிருக்கும். நீங்கள் 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 10,000 ரூபாய் டிவைடாக அன்னைக்கு கோல்டு ரேட்டில் எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகுதோ அந்த கிராம் ஆட் ஆகிரும் ஆட்டோமேட்டிக்காக. திரும்ப 10,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 10,000 ரூபாய் டிவைடட் அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அந்த கோல்டு ரேட்டில் டிவைட் பண்ணி எவ்வளோ கிராம் ஆட் ஆகிரும். ஸோ 1,10,000 ரூபாய்க்குமே உங்களுக்கு வந்து கிராம் தான் ஆட் ஆயிருக்கும். இந்த 1,10,000 ரூபாய் நீங்கள் கட்டின அமௌண்ட்ல 10 பைசா கூட உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ், செய்கூலி சேதாரம் அப்படி எந்த ஒரு விஷயத்துக்குமே பிடிப்பு இல்லாமல் நீங்கள் கட்டின ஒரு ரூபா கூட தங்கமாக வந்துட்டு இதில் வந்து கோல்டு ஸ்கீமில் வந்துட்டு ஆட் ஆகிட்டு வரும். இதுவே நீங்கள் ரெடி பே கேஷ் கொண்டு போனீங்கன்னா இந்த வேஸ்டேஜ்ன்ற பேரில் ஒரு 15,000 போகும். அடுத்து ஜிஎஸ்டிக்கு 5,000 ரூபா கட்டணும். இது நீங்கள் நகை சீட்டு போட்டாலும் ஜிஎஸ்டிக்கு 5,000 ரூபா கட்டி தான் ஆகணும். ஸோ அந்த 5,000 ரூபான்றது நம்ம ஒரு 1 இயரில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சா கூட ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு நம்ம சேர்த்து வச்சு நம்ம வாங்கிடலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டின அமௌண்ட்டில் உங்களுக்கு எந்த ஒரு லாஸும் இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துகிட்டு வர முடியும். 1 லட்ச ரூபாய் கொண்டு போறீங்கன்னா நீங்கள் 15,000 ரூபாய் வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு உங்களோட இந்த 15,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு 2.5 கிராம் கிட்ட எடுத்துடலாம். பட் நீங்கள் அதையும் லாஸ் பண்ணிட்டு வர்றீங்க. ஒரு வேஸ்டேஜ்னு ஒரு விஷயத்துக்கு கட்டிட்டு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு அமௌண்ட்டு நீங்கள் பெரிய அமௌண்ட்டை நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீம் போட்டால் தான். ஸோ பெனிஃபிட் என்னை பொறுத்தவரையும் நோ வேஸ்டேஜ், கண்டிப்பாக ஒரு பிக் சேவிங்ஸ் தான் முடியும். நீங்கள் கமிட்மெண்ட்ல இருப்பீங்க. ஸோ இந்த கமிட்மெண்ட் வந்து நீங்கள் நினைக்கிற அளவு ஈஸியான ஒரு கிடையவே கிடையாது. பிக்கஸ்ட் ஒரு மைண்ட் செட்டு. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்துட்டு நமக்கு சேவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் நீங்கள் அமௌண்ட்டை எடுத்து வச்சீங்கன்னா அதுலேருந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு எடுக்கணும்னு தான் தோணிட்டு இருக்கும் நம்ம மைண்ட் எப்பயுமே. ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு எமர்ஜென்சி வரும், நம்மக்கிட்ட தானே அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருவோம். அதுவே நீங்கள் அடுத்தவங்க கிட்ட போய் கமிட் ஆயிட்டீங்க, கமிட்மெண்ட் பண்ணிட்டீங்க, ஒரு 10,000 ரூபா சீட்டு போடுற நகை சீட்டாக இருக்கட்டும், ஏழை சீட்டாக இருக்கட்டும், குலுக்கு சீட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல போய் நீங்கள் கமிட் ஆயிட்டீங்கன்னா அந்த தேர்ட் பர்சன் அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிடையாது. ஸோ அந்த அமௌண்ட்டு நம்மளோடது கிடையாது, அது வந்து 10 பேர் சேர்ந்த அமௌண்ட்டு, ஏழை சீட்டு குலுக்கு சீட்டுலாம். அப்போ அந்த டைமிங் நம்ம கொடுத்துதான் ஆகணும். அந்த டைமிங் கொடுக்கலன்னா பயங்கர சண்டை வரும், நம்மளை எப்படினாலும் சத்தம் போடுவாங்க. ஸோ நமக்குன்னு ஒரு எப்படி தான் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, அது நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். அதனால அந்த டைமிங்கில் அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், செலவு ரொம்ப குறைப்போம். எவ்வளோ விஷயங்கள்லாம் நம்மளால சாக்ரிஃபைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ விஷயம் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி நம்ம வந்துட்டு நகை சீட்டோ குலுக்குச்சீட்டோ இலைச்சீட்டோ கட்டிடுவோம். ஏன்னா அது அடுத்தவங்கன்றனால. இதுவே நமக்குன்னு இருந்தால் கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி நகையை அடகு வச்சுட்டு நீங்கள் நகை எடுத்துருக்க முடியும். ஆனால் எடுத்தீங்கன்னா அந்த நகையை திருப்புறதுக்கு நீங்கள் இந்த அளவு எஃபர்ட் போட்டிருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி தான், ஏன்னா அது நம்ம நகைன்றதுனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவிங்ஸ் வீட்டுக்குள்ளே பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ண முடியாது.
இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து கமிட்மெண்ட் ஆகுறதுக்கு முன்னாடி உங்களால் எவ்வளோ சீட்டு கட்ட முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட் கண்டிப்பாக என்னால் போராடினாலும் சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து கமிட்மெண்ட்ல இறங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் கண்டிப்பாக உங்களால் முடியாது. எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கட்ட முடியாமல் போயிடும். அப்போ அந்த 10,000 ரூபாய்க்கு போயிட்டு நீங்கள் நகை எடுக்கிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் 10,000 ரூபாய்க்கு போயிட்டு நீங்கள் கட்டின அமௌண்ட்டுக்கு நகை எடுக்கணும்னா அவன் செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு அதில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர நகையை வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு வருவீங்க, 7,000 ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு வருவீங்க. ஏன்னா எல்லாமே போட்டுருவாங்க வேஸ்டேஜ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது 10,000 ரூபான்றப்ப சின்ன பொருள் தான். சின்ன பொருள்னு போனாலே வேஸ்டேஜ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ கட்ட முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டை தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து நகை சீட்டு போடுங்க. அப்படி போடும்போது கண்டிப்பாக ஃபுல்லாக கட்டுவீங்க. ஸோ அதோட பெனிஃபிட்டையும் ஃபுல்லாக அடைய முடியும். ஸோ என்னை பொறுத்தவரையும் நீங்கள் கோல்டு ஸ்கீம் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போட்டு எடுக்கும்போது பெரிய பெரிய சேவிங்ஸ் நீங்கள் பண்ண முடியும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நகை சேர்த்து வைப்பீங்க கோல்டு ஸ்கீம் மூலமாக. அப்படி சேர்க்குற நகை மூலமாக ஒரு வீடு வாங்க முடியும், ஒரு லேண்டு வாங்க முடியும். அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. படிப்பு செலவுக்கு யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த ஒரு எமர்ஜென்சிக்குமே நம்ம போய் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் பெரிய அனுபவம் எல்லாரோட லைஃப்லேயும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரோட லைஃப்லையுமே நம்ம யாருக்கிட்டையாச்சும் போய் கையேந்தி நின்றுப்போம், காசு கொடுங்க தர்றேன்னு சொல்லிட்டு. அதுவும் சொந்தக்காரவங்ககிட்ட கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. எப்படி உன்னை நம்பி கொடுக்குறதுன்றத மூஞ்சிக்கு நிறைய சொல்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நடந்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம். ஸோ அதனால நான் சொல்கிறேன், தயவுசெய்து ஒரு சேமிப்புன்னு நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும். நாங்களாம் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் சிறுக சிறுக சேமித்தோம். அதுக்கப்புறம் எங்களோட பொருளை வச்சே நாங்கள் ஒரு வீடு வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும். இப்பயுமே எங்கள் நகையெல்லாம் அடகுல தான் இருக்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். கஷ்டப்பட்டாலும் அந்த சேவிங்ஸை மட்டும் விட்டுறவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போராடி முன்னாடி இருந்ததை விட முன்னாடி வந்து சின்ன வீட்டில் இருந்தோம். நல்லாவே வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா நிறைய என்ன சொல்றது, வெளில போகிறது அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பெரிய வீட்டில் இருக்கோம். ஆனால் வந்து என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கடன் இருக்கு. ஸோ இருக்கட்டும் பரவாயில்லன்னு கொஞ்ச நாள் போட்டுவோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் குறைச்சிக்கிட்டோம். ஸோ நம்ம வந்துட்டு பெருசாக இருக்கே இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கல, எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஸோ கொஞ்சம் கடன் அடையட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்களும் நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.